இது வார ராசி பலன் கும்பராசிக்கானது. உங்களை பொறுத்தளவுக்கு நான் வாரம் இது வார வாரம் இனி வரும். தொடர்ச்சியாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ராசியில் ராகு இருக்குது, 2ஆம் இடத்துல சனி பகவான், 6ஆம் இடத்துல குருவும், 7ஆம் இடத்துல கேதுவும், 8ஆம் இடத்துல சுக்கிரன், 9ஆம் இடத்துலையும் இருக்காரு. சூரியன் புதன் செவ்வாயோட 9ஆம் இடத்துலையும் சுக்கிரன் இருக்காரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா 10, 11, 12ல இருக்காரு. நல்லாவே வாரம் ஆரம்பிக்கிறது நல்லா இருக்கு. ஆனால் முடியும் போத ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. வாரம் ஆரம்பம்லாம் சந்தோஷமாக முன்னேற்றமான வாய்ப்புகளும் நல்ல ஒரு பலன்களும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செய்கிற செயல்களுக்கு காரியங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன் உண்டு. எதிர்பார்த்த லாபங்களும் எதிர்பார்த்த சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உறவுகளோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக இருப்பாங்க. எதிர்பாராத சூழ்நிலைகளை பக்காவாக சமாளிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வார கடைசியில் மட்டும் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தடைகள் எல்லாம் பிரச்சனைகள் எல்லாம் தகர்த்து எறிய வேண்டிய ஒரு வாரமாக தான் இருக்கும். பண விஷயத்தில் வார இறுதியில் கவனம். அதை வார ஆரம்பத்தில் சேமித்து வச்சிங்கன்னா அது உங்களுக்கு வார கடைசிக்கு உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நல்லா தான் இருக்குது. பலன் தர விதமாக உங்களோட செயல்பாடுகள் இருக்கும். வாரத்தில் கூட வேலை செய்கிறவங்களால வார கடைசியில், அதாவது செவ்வாய் புதனில் கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படலாம். கவனமாக உங்களோட திறமையான புத்திசாலித்தனமான அணுகுமுறையை வச்சு எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வர வேண்டிய வாரமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள எல்லாரையும் பக்குவமாக ஒற்றுமையாக வேலைகளை செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. மேலதிகாரிகள் கூட நல்ல ஒரு அங்கீகாரமும் எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்களோட திறமையை வெளிப்படுத்தவும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்க இந்த வாரம் உங்களுக்கு ஏற்றதாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத விதமாக பண வரவு நல்லாவே இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கலாம். வார இறுதியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது, வீணான செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். முக்கியமான முதலீடுகளில் ஆரம்பத்திலே செஞ்சிருங்க. கடன் ஏதாவது இருந்ததுன்னா அதில் தீர்த்துட்டிங்கன்னா நல்லது. திட்டமிட்டபடி உங்களோட பண விஷயத்தில் உறுதியாக இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உறவுகளை பொறுத்தளவுக்கு சில குழப்பங்கள் இருக்கும். ஆனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி, ஜாலி, நேர்மையான அணுகுமுறை, 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல், அந்யோன்யம் தனக்கூட இருக்குது. நண்பர்கள் உதவி மூலியமாக நல்ல ஒரு முயற்சி கிடைக்கும். நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் ஏற்படக்கூடிய வாரமாக இருக்குது. பழைய உறவுகள் இல்லைன்னா பழைய நண்பர்கள் திரும்ப வர வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக வாரம் முழுக்க ஜாலியாக இருக்க வேண்டிய வாரமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பாதிப்பில்லாத வாரம். வார கடைசியில் மட்டும் கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வாரம் முழுக்க உங்களுக்கு சுமுகமாக தான் இருக்கும். ஏற்றமும் நிறைவும் நிறைஞ்ச வாரமாக கும்பராசிக்கு இருக்குது. மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத வாரமாக தான் இருக்குது. அதை அப்படியே பிளான் பண்ணிங்கன்னா வார கடைசியில் உதவியாக இருக்கும்.